தீபாவளி நெருங்குது. ஆம்னி பஸ்ல டிக்கெட் எடுத்திருக்கீங்களா? அப்போ உங்க பணத்துக்கு ஒரு ஆபத்து காத்திருக்கு. சென்னை டு ராமநாதபுரம் வெறும் ஆயிரம் ரூபாய் கட்டணம். இப்போ எவ்வளவு தெரியுமா? நான்காயிரம் ரூபாய். ஆம்னி பேருந்து முதலாளிகள் சாதாரண கட்டணத்தை விட மூன்று மடங்கு அதிகமா வசூல் பண்றதா பயணிகள் குற்றம் சாட்டுறாங்க. டிக்கெட் கிடைக்காத சூழ்நிலையை சாதகமாக்கி பணத்தை கொள்ளையடிக்கிறாங்க. இது சுத்த கட்டணக் கொள்ளை இல்லாம வேறென்ன? நம்ம ஊர்ல இருந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வர்றவங்க கிட்ட இவ்வளவு காசு வாங்குறது சரியே இல்ல. ஆனா இதை கண்டிக்க போக்குவரத்து துறை களத்துல இறங்கி இருக்கு. அமைச்சர் சிவ சங்கர் கூடுதல் கட்டணம் வசூலித்தால் கடும் நடவடிக்கை நிச்சயம்னு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. அக்டோபர் பதினான்குல இருந்து இருபத்தி ஒன்னு வரைக்கும் சுங்கச்சாவடிகள்லயே பஸ்களை செக் பண்ண சொல்லி ஆணையர் உத்தரவு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, கூடுதல் கட்டணம் வசூலிச்சா புகார் கொடுக்க சிறப்பு ஃபோன் நம்பர்கள் அறிவிச்சிருக்காங்க. நீங்க எந்த ஊருன்னு சொல்லுங்க, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆபீஸ்க்கு வாட்ஸ்அப்லையும் புகார் கொடுக்கலாம். பயணம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும், பணப்பற்றாக்குறைய இல்லை. இனிமே நீங்க ஏமாறாதீங்க. புகார் எண்ணை பயன்படுத்தி நியாயமான கட்டணத்துல ஊருக்கு போங்க. நியாயம் நம் பக்கம். புகார் எண்கள் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸிலும் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.